ஸோ நெக்ஸ்ட் கேள்வி கேட்டிருக்கிறது கவிதாயினி கனகசுந்தரி. ஓகேவா? அவங்க ஒரு கவிதாயினி. கவிதாயினிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அவங்களுக்கு நேமே அப்படித்தான் அவங்கள நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக என்ன எழுதுவாங்கன்னா கவிதை எழுதுவாங்க. எனக்கும் கவிதைக்கும் ரொம்ப தூரம். எனக்கு கவிதையெல்லாம் வராது. கதை எழுதுறதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் நான் நல்லா எழுதுறேங்கிறத சொல்கிறத வச்சு ஆமாம் நம்ம நல்லா எழுதுறோம் அப்படின்னு என்னென்னா நம்புகிறோம். அப்புறம் சில கதைகளை நானே எழுதி நானே வாசித்து எனக்கே இன்ட்ரெஸ்டிங்கிறதுனால பரவாயில்ல நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் கதை எழுதுறோம் அப்படின்னாலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ரைட்டர்னு நம்பி வச்சுருக்கேன். அது வேறு விஷயம். எனக்கு கதையே என்னென்னா, கவிதையே என்னன்னு பார்த்தீங்கன்னா வரவே வராது. கவிதையும் நானும் ரொம்ப தூரம். ஏதோ கொஞ்ச நாளைக்கு ஹைக்கூன்னு கிறுக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த வேலையுமே என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டேன். நம்மளுக்கு அந்த வேலையெல்லாம் தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலையிலெல்லாம் செஞ்சு யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் அதெல்லாம் செய்யலை. பட் அவங்க சூப்பராக எழுதுவாங்க கவிதை. கவிதை வாசிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரத்திலிபியில் போய் கனகசுந்தரி அக்காவோட அக்கௌண்ட்டில் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ போட்டு என்னென்னா கவிதை வாசிங்க. ரொம்ப சூப்பராக எழுதுவாங்க. நிறையா என்ன வாங்கியிருக்காங்க அப்படின்னா கவிதைக்காக அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்க தான் என்ன கேட்டிருக்காங்கன்னா கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு எழுத்தாளரின் படைப்பிற்கு விமர்சனங்கள் பல விதத்தில் வரும். எதிர்மறை, நேர்மறை இருவிதம் தவிர்த்து எடக்கு மடக்காக சிலர். அதற்கு பதில் என்பதை விட அந்த நேரத்தில் சோர்ந்து போகும் மனதை எப்படி கடந்து வருவீங்க? ஆக்சுவலாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா ஒரு புத்தாவோட என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டோரி இருக்கு. ஒருத்தன் என்ன பண்ணானா புத்தரை திட்டுறதுக்காக வந்தானா. நான் நம்ம கதையிலையும் கூட இந்த கதையை எழுதியிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஒருத்தன் புத்தரை என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா திட்டுறதுக்கு வந்தானா. அவன் எல்லாம் திட்டி முடிக்கிற வரைக்கும் புத்தர் சிரிச்சிட்டே உட்காந்துருந்தாராம். அது இது என்ன நீ இப்படி சிரிச்சிட்டே உட்காந்துருக்க அப்படின்னையும் அப்போ புத்தர் கேட்டிருக்காரு, நீ எனக்கு காசு கொடுத்து நான் அந்த காசை வாங்கலைன்னு அது யாரோடது அப்படின்னு. என்னோடது அப்படின்னு. அப்போ நீ கொடுத்த வார்த்தையை நான் வாங்கலைன்னா அது யாரோடது அப்படின்னு கேட்டா அவனோடது தான். நீங்கள் அந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணீங்க அப்படின்னா தான் அது உங்களை பாதிக்கும். நீங்கள் அந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணவே இல்லை, அதை நீங்கள் உங்கள் தலைக்கு ஏற்றிக்கல, உங்கள் மனசுக்கு ஏற்றிக்கல அப்படின்னா அது என்னவே செய்யாதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களை சோர்ந்தெல்லாம் போக வைக்காது. So there is a quote என்னன்னா, don't get upset with people or situation, both are powerless without your reaction. So மனுஷனோ சூழ்நிலையோ எதுவுமே என்ன பண்ண முடியாது அப்படின்னா நம்மளை பாதிக்காது. நாம் அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்காத வரைக்கும். ரியாக்ஷனோ இல்லை மண்டையில் ஏற்றிக்கிறதோ இதெல்லாம் எதுவுமே செய்யலை. நீ சொன்னதோ நீ செஞ்சதோ எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா எதுவுமே உங்களை பாதிக்காது. ஏதாவது செஞ்சு உங்களை கஷ்டப்படுத்தணும்னு தானே பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் ரியாக்ட் பண்ணுறீங்க? நீங்கள் ரியாக்டே பண்ணலைன்னா இது என்னடா இது கல்லு மண்ணு மாதிரி இருக்குது, ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் திருப்பி உங்களை அந்த இதுக்கு இது பண்ண மாட்டாங்க. So stay positive. இதுக்கெல்லாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சோர்ந்து போகக்கூடாது. முக்கியமாக இதை தலையில் ஏற்றிக்கூடாது. தலையில் ஏற்றிங்கன்னா தான் சோர்ந்து போவீங்க. எந்த விஷயத்தையும் சில விஷயங்களை காதோட விட்டுறணும், சில விஷயங்களை மூளை கொண்டு போகணும், சில விஷயங்களை தான் மனசு கொண்டு போகணும்.
எல்லாத்தையுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மூளைக்கும் மனசுக்கும் கொண்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா சோர்ந்து போயிட்டே தான் இருப்போம். அடுத்த கேள்வி, உங்கள் கதை எல்லாவற்றிலும் நடந்தவையாக இருக்கும், அதாவது உங்களுக்கு தெரிந்தவர்களின் வாழ்க்கையில் நடந்தவையாக. அதில் சிலதை எழுதும்போது உங்கள் மனநிலை என்ன? ஃபர்ஸ்ட் இதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னா, அவங்க எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க நம்ம கிட்ட. அவங்க சொல்லி ரிலாக்ஸ் ஆகி ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்டோரி எப்படி வருதுன்னு கேட்பாங்க. எழுதி, ஏன்னா அருவியோட கதை எழுதும் போது அவளே என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி எபிசோட்ஸ் என்ன பண்ணுவா அப்படின்னா வாசிப்பா, பிரதிலிபிலேயே வாசிப்பாவ. புகழ் மாம்ஸ் என்ன பண்ணுவார் அப்படின்னா வாசிப்பார். அவங்கெல்லாம் வாசிச்சுட்டு நாங்கள் சொன்னதை நீ இவ்வளோ தத்ரூபமாக எழுதியிருக்க பாரேன் அப்படின்லாம் என்னென்னா கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா, புகழ் மாம்ஸுக்கு அர்ஜுனோட எழுதின இன்டிமசி சீன்ஸ் எல்லாம் என்னன்னா ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அவள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கா, அவளை நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம், அவளை எப்படியெல்லாம் நம்ம வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். அதெல்லாம் கோ த்ரூ பண்ணுறது, கேட்கறது, நம்ம ஒய்ஃபோட பாஸ்ட் லவ் என்ன பண்ணுறது அப்படின்னா கேட்கறது அப்படிங்கிறதெல்லாம். அதே மாதிரி மித்ரசாரா எழுதும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்டோரி என்னன்னு சொல்லி அவங்க அந்த, அதாவது அவங்களோட லைஃப் டைம்ல அது நடந்ததை அவங்க சொல்லி கேட்கும் போதெல்லாம் என்னன்னா நிறைய நாள் கேட்கும் போதே நான் அழுதுருக்கேன். ரொம்ப கஷ்டமா இருக்கும், இது என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு. ஈவன் இப்பவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அருவி என் கூட கனெக்டடாக தான் இருக்கா. அவளோட லைஃப்ல நடக்கிறதெல்லாம் இப்பவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிட்டு தான் இருக்கோம். இது இப்படி இருந்திருக்கலாம், இது அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு கதையில தெரியாத விஷயமெல்லாம் என்கிட்ட சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் மண்டையில ஓடி என்னைக்காவது இது பண்ணும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அருவியோட கதை எழுதுனப்பெல்லாம் எழுதுன எல்லா நேரமும் நான் அழுதுருக்கேன். எழுதுன எல்லா நேரமும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு அழுதுருக்கேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லான லவ் அவளுது. அர்ஜுன் மாதிரி மனுஷனையெல்லாம் மறுபடியும் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பியெல்லாம் கிடைக்காது. ஏன்னா இப்போ இந்த கேள்வி கேட்ட உங்களை மாதிரியே அவரு அவ்வளோ அருமையா என்ன எழுதுவாருன்னு பார்த்தீங்கன்னா கவிதை எழுதுவாரு. அத்தனை அருமையா கவிதை எழுதுவாரு. அருவிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 3-4 டைரியில என்ன எழுதியிருக்காருன்னா கவிதை எழுதியிருக்காரு. அந்த மனுஷன் வாழ்நாள்ல அவன் மேல வச்சிருந்த அத்தனை காதலையும் கவிதை எழுதியிருக்காரு. நான் அதுல ஒரு 100-150 கவிதைக்கு மேல என்ன பண்ணியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பேன். படிச்சு அழுதுருக்கேன். ரொம்ப எப்படி இருக்கும் அப்படின்னா மனசை பாதிக்கிற விஷயங்கள் தான் இதெல்லாம். பட் இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியணும். எல்லாரும் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்லி இந்த விஷயத்த என்ன பண்ணிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நடத்திடக்கூடாது. ஏன்னா அருவி இந்த மாதிரி ஒரு இதுல இருந்து ஸ்ட்ரகிள் ஆகி செகண்ட் லைஃபுக்கு போய் உங்களுக்கு தெரியாது இன்னைக்கு வரைக்குமே. ஏன்னா நான் இன்னைக்கு வரைக்கும் அருவி கூட பேசிட்டு இருக்கேங்கிறதுனால இன்னைக்கு வரைக்குமே அவளோட பாஸ்ட் லைஃப்னால எவ்வளவு ஹர்ட் வாங்கிட்டு இருக்கான்னு தெரியும். மறுமணங்கிறதோ இல்லை இப்படிதான் அவளோட லைஃப் அமைஞ்சிச்சு அப்படிங்கிறதுக்கு அவளை ப்ளேம் பண்ணி என்னவே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. ஏன்னா மற்ற எல்லாரும் செஞ்ச தப்பால அவளோட வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்படி களைஞ்ச புத்தகமா மாறிடுச்சு. அது அவனால என்ன பண்ணவே முடியல அப்படின்னா ஒவ்வொரு பக்கமா என்னவே பண்ண முடியல அப்படின்னா அடுக்கவே முடியல. ஆனாலும் அவ செஞ்சுட்டு இருக்கிற வேலை எவ்வளோ பெரிய வேலை அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துல இருந்து பாக்குற எனக்கு தெரியறது மத்தவங்களுக்கு தெரியுமான்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ நம்ம ஈஸியாக ஒருத்தர் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்ல ஜட்ஜ் பண்ணிடுறோம். இவங்க இப்படித்தான் அப்படித்தான் என்னென்ன சொல்லிடுறோம். ஆனா அவங்க பக்கத்துலேயே இருந்து அதை பார்த்து அதை உணர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வேற. ஸோ அப்படித்தான் இருக்கும். நான் டாப்பிக்கை விட்டு வெளியே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். என்னோட மனநிலை முக்கால்வாசி எப்படிதான் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சாமி ஃபோட்டோ கிட்ட ஓடி போய் thank God I'm blessed அப்படின்னு சொல்லி நிறைய நாள் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்காம போனதுக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்குமே என்ன இருக்கு அப்படின்னா சேட் ஸ்டோரிஸ் இருக்கு என்னோட லைஃப்ல, என்னோட பாஸ்ட்ல சேட் பேஜஸ் எல்லாம் இருக்குதான். பட் ப்ரெசன்ட் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னை சுத்தி இருக்கிற பிளஸ்டான சில மக்கள் தான். அதே மக்கள் தான் அவங்கள சுத்தி எல்லாம் இல்லை. எனக்கு கிடைச்ச நல்ல மனுஷங்களோ இல்லை எனக்கு கிடைச்ச சூழ்நிலையோ இல்லை எனக்கு கிடைச்ச என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷயங்களோ அவங்களுக்கு கிடைக்காம போனதுனாலதான் அவங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளஸ்டு. அந்த விஷயத்துக்காக நான் நிறைய நாள் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லியிருக்கேன். அதுதான் என்னுடைய மனநிலையாவுமே இருந்திருக்கு.
கேள்வி பதில் பகுதியில் வர அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா கனக சுந்தரி அக்காவோடது. வாசிப்பு பற்றிய உங்களின் கருத்து என்ன? வாசிப்பு பற்றிய என்னுடைய கருத்து, நான் 13 வயசுலேருந்து வாசிக்கிறேன். முதல்ல பொழுதுபோக்குக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது தான். ஸோ வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் பண்ணதுக்கப்புறம் ரோட்டில் போயெல்லாம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வாசிப்பு மட்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே என்னன்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறதுனால என்னோட பொழுதை போக்குறதுக்காக தொடங்கினது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசிப்பு. ஆனால் ஓவர் the time அதுக்கப்புறம் வாசிப்பு என்னுடைய பொழுதுபோக்காக இல்லாமல் வாசிப்பு என்னுடைய சுவாசிப்பாகவே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. இப்போது கௌரியும் வாசிப்பும் வேற வேற எல்லாம் இல்லை. டெய்லியும் ஒரு ஒரு மணி நேரமாவது வாசிக்காமல் தூங்குறதும் இல்லை. கிண்டில் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு இந்த ஓவர் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 இயர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 800 புக்ஸ் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா படிச்சிருப்பேன்.
அந்த அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசிப்பு தான் ஆயிடுச்சு. இந்த வாசிப்புல நான் கண்டறிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாசிக்க வாசிக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு என்ன பிடிக்கும், நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும், நம்மளுக்கு எதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கு, நாம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு நான் இந்த சைடு தான், இந்த மாதிரி ஒரு ஆள் தான் அப்படிங்கிற புரிதல் பெறறதுக்கு, அதாவது என்ன எனக்கே அறிமுகப்படுத்தி கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசிப்பு தான். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே வாசிப்பு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசியம். வாசிக்க வாசிக்க உங்களுடைய பார்வைகள் என்னென்ன விரிவடையும், மனசு விசாலமாகும். தன்னை போல் பிறரை காண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தன்னை போல் பிறரை நினைன்னு சொல்ற அந்த விஷயம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வாசிப்பு மூலமா சாத்தியமாகும். ஏன்னா ஒருத்தரோட ஃபீலிங்ஸை நம்ம ஒருத்தர் சொல்லிலாம் கேட்க முடியாது. புத்தகம் இருக்குது இல்லையா, அது வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபரா நின்று நம்ம கூட என்ன பண்ணும் அப்படின்னா பேசும். எழுத்தாளர் அவங்களுடைய கருத்துக்களை அந்த எழுத்து மூலமா நமக்குள்ள என்னன்னு பார்த்தீங்கன்னா கடத்துறாங்க இல்லையா. அப்போ நாம அவங்க கிட்ட ஃபேஸ் ஆன் ஃபேஸ் பேசுற ஃபீலிங் என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த வாசிப்பு மூலமா கிடைக்கும். Will Smith ஒரு கோட்ல சொல்லியிருப்பாரு, இந்த உலகத்துல தீராத என்ன உனக்கு ஏற்படாத பிரச்சனைன்னே ஒன்றும் இருக்காது, அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கண்டிப்பா ஏதாவது ஒரு புத்தகத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான ஏதாவது ஒரு தீர்வு, நீங்க கேட்கிற கேள்விக்கான, அதாவது உங்க ஆழ்மனம் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா வாசிப்புல கிடைக்கும். ஸோ வாசிப்பை நேசியுங்கள். இதுதான் என்னுடைய வாசிப்பு பற்றிய கருத்து. Thanks இவ்வளோ நேரம் எல்லாரும் பொறுமையாக அதை கேட்டதுக்கு. இதுதான் கடைசி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி பதில் பகுதியுடைய இறுதி பகுதி. ஸோ கடைசி கேள்வி. ஹோப் எல்லாருக்கும் என்னோட பதில் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு 2 நாள்ல என்ன பண்ணிடுவேன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு புத்தக பரிசு வருது அப்படின்னு நான் சொல்லிட்டு என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா இந்த இதை செஷனும் க்ளோஸ் பண்ணிடுவேன். Thanks பொறுமையாக கேட்ட அத்தனை பேத்துக்கும். உங்களோட கருத்துக்களை என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. நன்றி. அன்பு அனைத்தும் செய்யும். அன்புடன் உங்கள் கௌரி முத்துகிருஷ்ணன்.